Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பத்தாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் வர்றது தசா புக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி மீன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து மூன்றில் இருக்கும்போது நிறைய புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயம். மற்றும் இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து நாளில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் எல்லாம் இருக்கும். சில பேருக்கு வந்து பூமி ஏதாச்சும் விற்று அதனால் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளையும் சில பேருக்கு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் டிலேடாக நடக்கும். அதுதான் அந்த தாயாருடைய விஷயங்கள் வந்து சின்னதாக ஒரு பிடிவாதம் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. கொஞ்சம் அதில் கொஞ்சம் பார்த்து நடக்கணும். மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உச்சமாக ராசியில் இருக்கும்போது ஒரு மனக்குழப்பங்கள், பெண்களால் ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு, நீங்களே பெண்ணாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத விஷயத்துக்கு டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து நான்காம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்று சிறப்பான விஷயங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பாக இருக்குது. புதன் வந்து வியாழக்கிழமைக்கு மேலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டில் வரும்போது கொஞ்சம் வீடு சம்மந்தமான விஷயம், கணவன் விஷயம் கொஞ்சம் செலவுகள் அதிகமான ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி சந்திரன் சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்களை தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆறாம் அதிபதி சூரியன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கொஞ்சம் எமோஷனாகவும் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதியான புதன், ஏழாம் அதிபதி புதன் வந்து பதினொன்று சிறப்பான சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதன்கிழமைக்கு மேலே கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தியாக இருக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து கொஞ்சம் பெண்கள் விஷயங்கள், ஆண்கள் ரொம்ப ஜாகிரதை, நீங்களே பெண்ணாக இருந்தால் கொஞ்சம் எமோட்டாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதியான குரு. ஸோ பத்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் உங்களுக்கு புதிய தொழில் ஒப்பந்தங்களால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும், பெரிய வளர்ச்சி, பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதி சனி வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து செலவுகளை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ மற்றபடி என்னங்க, ஸோ இதுவரை பார்த்தது வந்து நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும்னா ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக அவசியங்க. ஸோ பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மீன லக்னம் ஆகிறது சூரிய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் ஆறாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று சிறப்பான வேலையில் நல்ல அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வந்து மீன லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி வந்து சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கார். ஸோ ஐந்து ஆறு ஏழுல ட்ராவல் ஆகும்போது நல்ல விஷயம், நல்ல ஏற்றங்கள், நல்ல ஒரு சந்தோஷமான குதூகலமான விஷயங்களை கண்டிப்பாக இருக்கும். மீன லக்னம் வந்து செவ்வாய் தசாபதம், செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா நாலில் இருக்கார். ஸோ ஒன்பதாம் அதிபதி மற்றும் ரெண்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து நாலில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து சின்ன சின்ன செலவுகளையும் கொஞ்சம் எமோட்டாரான விஷயங்கள், வீடு விற்பனை, வண்டி வாகன விற்பனை சம்மந்தமான விஷயம் நிறைய விஷயங்கள் நடக்கும். தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கு மீன லக்னமாக வந்து ராகு தசை வந்து ராகு வந்து ராசியிலே இருந்து அது சனியுடைய சாதனம் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள், கொஞ்சம் செலவாகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மீன லக்னமாக வந்து குரு தசா புத்தி அந்தரங்கள். குரு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது புதிய ஒப்பந்தங்கள், நல்ல ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல வெற்றிகள், நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. இருந்தாலும் ஒரு மன உளைச்சல், அது அதிகமான ஒரு மன உளைச்சல், கற்பனையிலேயே வந்து சில இதை நினைச்சு பயப்படுறமான விஷயங்கள் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மீன லக்னமாக இருந்து சனி தசாவது சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணும், பன்னிரெண்டில் இருக்கும்போது நிறைய மன செலவுகளை ஏற்படுத்துவார். பெரிய வளர்ச்சிக்காக நிறைய செலவு பண்ணுறமான விஷயங்களை கொடுத்துருவார். கொஞ்சம் இளைய சகோதரர் டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மீன லக்னமாக இருந்து புதன் தசை வந்து புதன் வந்து நாலு ஏழாம் அதிபதி பதினொன்று சிறப்பான சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதன் வியாழக்கிழமைகளுக்கு மேலே வந்து கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மீன லக்னமாக வந்து கேது தசை வந்து கேது ஏழில் இருக்கும்போது மனைவி நிறைய கேள்விகள் ஏற்ப ஏற்படுத்துது. அதனால் சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். பட் இருந்தாலும் எல்லாமே ஒரு நல்ல விஷயமாக மாறும். ஸோ கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. மீன லக்னமாக வந்து சுக்கிர தசா வந்து சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மீனத்திலே இருந்து அது வந்து ஒரு பரிவர்த்தனையில் இருக்கும் பொழுது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்ளணுங்கிற ஒரு ஆசை வரும். தொழில் ரீதியான விஷயங்களும் பெரிய வெற்றிகள், பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கும். பட் இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸஸ் கொஞ்சம் இருக்கும். அதுக்கு மெடிடேஷன் சாண்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களான ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம சொல்கிறது என்னென்னா, உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது. ஸோ ஜென்ரலாகவே வந்து ராகு கேது வந்து ஒரு கர்மிக் கிரகங்கள். ஸோ ஒரு கர்மாவை தாங்கி வருகிற ஒரு கிரகமாகத்தான் ராகு கேதுகள் இருக்கும். ஸோ அது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ராகு கேதுகள் வந்து ஜென்ரலாக வந்து என்ன மாதிரி விஷயம் பண்ணுன்னா, அதாவது வந்து ஒரு நீங்கள் வந்து ராகுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அது வந்து காலபுருஷனுக்கு வந்து மூணு ஏழு பதினொன்றுங்கிற ஒரு கட்டத்தை தாங்கி தான் வருது. அப்போ என்ன சொல்ல வருதுன்னா, இது காம ரீதியான, இது காம திரிகோணம்னு சொல்லுவோம். ஸோ காம ரீதியாக நம்ம முன்னோர்கள் செய்த தவறுகளையும் அவங்க வந்து காமம் ரீதியான செய்த வந்து எவ்வளோ பெரிய பிழைகளையும் வந்து நமக்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை கொண்டாந்து வச்சு வச்சு செய்கிறது தான் வந்து ராகு. கேதுங்கிறது வந்து ஒன்று ஐந்து பதினொன்றுங்கிற ஒரு காலபுருஷனுக்கு ஒன்று ஐந்து ஒம்போதை தாங்கி வரும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை கருக்கலைப்பு, குழந்தை சம்மந்தமான விஷயங்கள் நடந்த இன்னல்கள், அது மட்டும் இல்லை தன்னுடைய சுயநலத்துக்காக இவங்க பண்ண அட்டூழியம், குரு துரோகம், அது மட்டும் இல்லாமல் வஞ்சனையாக சொத்தை பிடுங்கிறது, நம்ம வம்சம் நல்லா இருக்கணுன்றதுக்காக இன்னொரு வம்சத்துக்கு எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடுறதுனால வர பிரச்சனைகளை சொல்கிறது, அதை பொருள் ரீதியான விஷயங்களை ம மற்றவனை டார்ச்சர் பண்ணி எடுக்கிறதை வந்து சொல்கிறது வந்து கேது. ஸோ இந்த ராகு கேதுகள் வந்து ரெண்டு விஷயம். ஒன்று வந்து ராகு வந்து உடல் ரீதியான சுகத்துக்காகவும் உடல் ரீதியான விஷயத்துக்காக பண்ணுற கர்மாக்களை கொண்டு வர்றது ராகு, பொருள் ரீதியான விஷயங்களான கர்மாக்களை கொண்டு வர்றது வந்து கேது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஆஸ்பெக்டில் தான் வந்து வேலை செய்யும். ஸோ இதில் வந்து நம்ம தாத்தா முப்பாட்டன் ஏதாச்சும் வந்து ராகு ஏடா கூடம் அப்படி மாட்டியிருக்குன்னா, ஸோ அது வந்து நம்மளை எஃபெக்ட் பண்ணுறது, நம்ம ஜாதகத்தில் ரிஃப்ளெக்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ராகு வச்சு ரிஃப்ளெக்ட் பண்ணணும். அதே மாதிரி வந்து சொத்துக்களை அபகரிக்கிறது, குழந்தைகளை வந்து கருக்கலைப்பு பண்ணுறது, என்னுடைய உடல் சுகத்திற்காக நான் மற்றவனை போய்ட்டு டார்ச்சர் பண்ணது, எனக்கு சொத்து வேணும் அது வேணும், பொருட்பற்றான விஷயங்களை வந்து மற்றவனை டார்ச்சர் பண்ணதெல்லாம் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து அந்த கேது வந்து அந்த இடத்துல வந்து உங்களை வந்து டார்ச்சர் பண்ணுங்கிறது தான் உண்மையான விஷயம். இதில் வந்து மேஜராக எது எஃபெக்ட் பண்ணும்போது குரு கேது. ஸோ குரு கேது வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து குரு நட்சத்திரத்தில் வந்து கேது வர்றது, அது குரு கேது ஒன்றா இருக்குது, குரு பார்வையில் கேது இருக்குது. ஸோ இந்த மாதிரி குரு கேது காம்பினேஷன்ஸ் இருந்ததுன்னா அவனுக்கு வந்து எதுவுமே ஒரு டிசைடிங் அத்தாரிட்டி எடுக்க முடியாது. அவன் ஏதோ ஒரு ட்ராப்பில் மாற்றுற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னா சித்தர் வழிபாடு தான் ரொம்ப சிறப்பு. ஸோ அப்போ வந்து பௌர்ணமிகளில் வந்து அந்த சித்தர் வழிபாடுகளை பண்ணும்போது சிறப்பான பலன்கள் அவங்க வந்து அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். டெய்லியும் வந்து சித்தரை நினைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒன்று தான் அதோடைய பரிகாரம். அது மட்டும் இல்லாமல் சனிக்கேது, இது வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு முடக்கங்களையோ நமக்கு வந்து அடுத்த கிளாரிட்டி கிடைக்காத விஷயத்தை பண்ணும். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னா நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணும், கருப்பண்ணன், கருப்பசாமி இந்த மாதிரி விஷயங்களை வழிபாடு பண்ணும்போது கொஞ்சம் அந்த ஒரு கட்சான தெய்வங்களை வழிபடும் போது ரொம்ப சூப்பரான பலன்களை கண்டிப்பாக. அது வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தெய்வம் வருதோ இல்லை உங்கள் குல தெய்வத்தை வந்து வழிபடாமல் விட்டிங்கன்னா அந்த சனிக்கேதுடைய தொடர்பு வந்துடும். குலதெய்வத்துக்கு சரியான விஷயம் பண்ணலைனாலும் உங்களுடைய வம்சாவளியில் வந்து சனிக்கேதுடைய தொடர்புகள் வந்துடும். ஸோ அதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக வச்சு பாருங்கள், சிறப்பாக வந்து இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் வந்து கரெக்டான அஸ்ட்ராலஜர்கிட்ட வந்து செக் பண்ணி பார்க்கும்போது இதுக்கான விடை கிடைக்கும். இதை நீங்கள் கிளியர் பண்ணிங்கனாலே லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை ரொம்ப சிறப்பாக ஏற்படுத்தும். உங்களது அடுத்த வம்சாவழிகள் இந்த மாதிரி தோஷங்கள் வந்து விடுபடுறதுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடத்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.